Pondicherry இறால் நுங்கு தொக்கு செய்முறை. அடுப்பை பற்ற வைத்து கடாய் சூடானதும் அதில் 50 முதல் 75 ml அளவு எண்ணெய் ஊற்றவும். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகை போட்டு வெடிக்கவிட்டு அதனுடன் நறுக்கி வைத்துள்ள பச்சை மிளகாயை காரத்திற்கு ஏற்ப சேர்த்து கொள்ளவும். இதனைத் தொடர்ந்து பொடியாக நறுக்கி வைக்கப்பட்டுள்ள பெரிய வெங்காயத்தை போட்டு பொன்னிறமாகும் அளவுக்கு வதக்கி அதனுடன் மஞ்சள் தூளை சேர்க்கவும். பின்னர் பட்டை, மிளகு, காய்ந்த மிளகாய், முழு மல்லி ஆகியவற்றை லேசாக வறுத்து தண்ணீர் சேர்த்து அரைத்து அதையும் கடாயில் போட்டு வதக்கவும். மசாலா அனைத்தும் நன்கு வதங்கி பச்சை வாசனை போனதும் கழுவி சுத்தம் செய்து வைக்கப்பட்டுள்ள இறாலை சேர்த்து வதக்க வேண்டும். அடுத்து பொடியாக நறுக்கிய நுங்கையும் சேர்த்து வேக விடவும். இரண்டும் ஓரளவு வெந்ததும் முதலில் பிழிந்து எடுக்கப்பட்ட தேங்காய் பாலை ஒரு கப் சேர்த்து மேலாக கருவேப்பிலை, கொத்தமல்லியை தூவி தேவையான அளவு உப்பு சேர்த்து வேக விடவும். இறுதியாக அனைத்து மசாலாக்களும் ஒன்றோடு ஒன்று நன்கு கலந்து தயாரானதும் கெட்டியாக எடுக்கப்பட்ட தேங்காய் பாலை ஒரு ஸ்பூன் விட்டு சிறிது நேரம் கழித்து இறக்கினால் பாண்டிச்சேரி இறால் நொங்கு தொக்கு ரெடி.